C I D case மாற்றா இருக்கு.
Sir, create the evidence sir.
CBCID
நீங்க கிரியேட் பண்ணுங்க எவிடன்ஸ். எத்தனை கேஸ்க்கு நீங்க இது பண்றீங்க? கிரியேட் பண்ணுங்க.
but evidence created,
எஃப்ஐஆர்ல இருக்கு சார், எஃப்ஐஆர்ல இருக்கு சார்.
இல்ல, நீங்க கலெக்ட் பண்ணுங்க, நீங்க கலெக்ட் பண்ணுங்க. Create not create, you collect.
yeah, not created.
Sir already
நேற்று அந்த பையன் நம்ம அவரு
யாரும் ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி யாரும் இல்லை.
நீங்க எல்லாமே
அப்படி யாரும் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டாங்க.
நாங்கள் பேசியிருந்தோம்ல.
இப்போ சிபிசிஐடி
இல்ல, இப்போ இப்போ.
ஐஜி சார், எங்களுக்கு எங்க கோரிக்கை சிபிசிஐடி கிடையாது. எங்க கோரிக்கை ஒன்லி சிம்பிள் கோரிக்கை தான். ஆல்ரெடி
பார்த்துங்க.
அந்த ஓவர்டேக் அவங்கள பொறுத்தவரையிலும் எனது தாய் த- அந்த வெட்டி அஹ், வெட்ட பார்க்கும் பிள்ளை அள்ளிக்கொள், என் தாய் தகப்பன் இனிதான் நிம்மதியாக இருப்பார்கள். இதுதான் இந்த இந்த அதுலயும் இருக்குது.
The verdict is there in the F I R.
அடுத்தப்ப நீங்க வந்து ஸ்பெசிஃபைடு எஃப்ஐஆர் கண்டென்ட்லயும் ஸ்பெசிஃபைடா நேம்டா கொடுத்துருக்காங்க. போலீஸ் மேல நாங்க நம்பிக்கை வச்சுதான் நாங்க சிபிசிஐடி என்கொயரி நாங்க கேட்கல. எங்க கோரிக்கை அதுவே கிடையாது. சிபிசிஐடியோ சிபிஐயோ கிடைக்கல. நாங்க law and order as a commissioner உங்க மேல நாங்க நம்பிக்கை வச்சு தான் நாங்க வந்து எந்த கோரிக்கையுமே கேட்கல. ஒரே சிங்கிள் கோரிக்கை, ரிமாண்ட் பண்ணணும். Already they're named in S C S T Atrocity Act, normal ஆக்டும் கிடையாது. I G sir already you know real that. சாதாரண ஒரு மர்டர் கேஸ்ல யாவது நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் என்ன ஏதுன்றது பாயிண்ட்டுக்குள்ள போகலாம். This is S C S T Atrocity Act. The act itself remand is must. அப்புறம் என்ன இருக்குது? சிம்பிளான கோரிக்கை, நீங்க ரிமாண்ட் பண்ணுங்க. நாங்க எந்த அதுக்கப்புறமேட்டு நாங்க எதுவுமே பண்ணல. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் thanks சொல்லிட்டு நாங்க எங்களுடைய நல்லடக்கத்தை ப்ரொசீட் பண்றோம். தலைவர் ரிமாண்ட் பண்ணுவார். சிம்பிள் கோரிக்கை தான், வேற எதுவுமே இல்லை.
ஒரே ஒரு கோரிக்கை, கிராமங்கள் வில்லேஜஸ் எல்லாமே இங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆல் ஒரு வில்லேஜ் கிடையாது, இங்க இருக்காங்க.
ஏன்னா எல்லா கிராமங்களும் இருக்காங்க. த- தலைவர் நீங்க
அவங்களோட டிமாண்ட் ஒரே டிமாண்ட். அவங்க எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணணும்.
நம்ம சிஎம்க்கு ஒரு ஒரு சிறப்பான ஒரு இதை தான் கொடுக்கணும். அதான் போலீஸா இருந்தாலும் தயவு தாட்சியம் இல்லாம இல்லாம நடவடிக்கை எடுத்தோம்.
Actually the வந்து we have need more time, we need more time.
இல்லை, அவர் சொல்றது இல்லை சார். அவர் சொல்றது எஃப்ஐஆர் கண்டென்ட்டை டிஸ்கஸ் பண்ணுறாரு. அதில் நம்ம ஃபுட்டேஜ் பார்த்தது பார்த்தா அது கான்ட்ரடிக்ஷன் வரும். அதான் சொல்கிறேன். அவர் அது எஃப்ஐஆர் கண்டென்ட் பார்த்தா so many issues because
இல்ல, but now you see, இப்போ சிபிசிஐடி வந்து specialist agency.
footage is different. Our சொல்றது கண்டென்ட் தப்பாக வேற அது வேறு கொடுத்துருக்காரு.
நம்ம இது வந்து ஒரு கேஸ் விசாரணை பண்றதுக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் கேஸ்னா சிக்ஸ்டி டேஸ், மர்டர் கேஸ்னா நைன்டி டேஸ், அவ்வளோ டைம் சட்டத்துல இருக்கு.
இது அது வச்சு அது போச்சு வேற மாதிரி ஆயிடுச்சு. because ஃபுட்டேஜில் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அந்த பையன் இந்த பையன். இவர் என்ன சொல்றாரு, பையன் அப்பா அம்மா மாட்டினாங்க, தள்ளிட்டு போக சொல்றாங்க.
இந்த மாதிரி இஷ்யூஸ்ல வந்து டைம் எடுத்து ப்ராப்பரா விசாரணை பண்ணி தான்
அது எதுவுமே இல்லை. So that is pure contradiction. அதை வச்சு
சார், நாங்க
கன்க்ளூஷனுக்கு வரணும்.
நான் பண்ண கஷ்டம்.
we understand.
ஸ்பாட்டுக்கு வந்தது ஒரு விஷயம். ஒரு அக்யூஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்து பண்றாங்க, அது ஸ்ட்ரெயிட் எவிடன்ஸ். ஒருத்தர் ஸ்பாட் யார் வந்தா அவன் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போட்டுருவோம். அவருக்கு வந்து யார் தூண்டுதல்ல பண்ணாரு, என்ன கான்ஸ்பிரசி இருந்தது, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இது டைம் இருக்கு.
இல்ல, நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பாடி வாங்கிக்கிறோம்.
No,
நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பாடி வாங்கிக்கிறோம். This is our stand.
no, no, I'm just telling you fact. Okay.
Yes, I know that fact.
Yes.
சொல்லல, விசாரிங்க.
நாங்க வந்து அவன் இன்னோசென்ட்
பத்து நாள் கூட கழிச்சு விசாரிங்க, பத்து நாள் கழிச்சு நாங்க பாடி வாங்குவோம். எப்ப நீங்க கைது பண்றீங்களோ அப்பதான் நாங்க பாடி வாங்குவோம். அது எந்த விசாரணைனாலும் பண்ணுங்க, லா அண்ட் ஆர்டர் பண்ணுங்க, இல்ல ஸ்பெஷலி டாக்ஸ் டாக்ஸ் போஸ்ட் பண்ணுங்க, எதுனாலும் பண்ணுங்க. ஆனா நாங்க வந்து தலைவர் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்கன்னு இருக்காங்க. நாங்க ஊருக்குள்ள தான் இருக்கிறோம். எங்களால போய் ரோடு மறிக்க முடியாதா? பண்ணலாம். அப்படி நாங்க கெட்ட பேரு கவர்மெண்ட் ஏற்படுத்த விரும்பல.
ஒன் மோர் இஷ்யூ, எல்லா வில்லேஜ்லயும் ஆள் போட்டு இங்க வந்து பாக்குறதுக்கு கூட, குஸ்தி வீட்டுக்கு வந்து பாக்குறதுக்கு கூட ஆள் விடாம
அது அது ஒரு பெரிய பெரிய அது பெரிய டிமாண்ட் இல்ல.
இஷ்யூ கிடையாது.
அது அது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. நீங்க பிக்கெட்டிங் பாயிண்ட் போடுவீங்க, அதை நாங்க அக்செப்ட் பண்றோம். அதை நாங்க இஷ்யூவே மாத்தல. நீங்க போலீஸ் போட்டு தடுக்கிறீங்கன்றதை நாங்க சொல்லவே இல்லை. அது அது உங்களுடைய பிரச்சனை இல்ல இல்ல தடுத்தாலுமே நாங்க அதை இஷ்யூ ஆக்கல.
இல்ல. யாரும் தடுக்கல.
அது உங்களுடைய சேஃப்க்காக நீங்க பண்றீங்க, அது பிரச்சனை இல்லை.
டிமாண்ட் வேற எதுவுமே கேட்கல.
ஒன்லி டிமாண்ட்
அவங்க எதுக்கு நம்ம போய் இதை போய் ரொம்ப ஒன்லி டிமாண்ட் வில்லேஜ் ஆல் பீப்புள்ஸ் demand அவங்க கோக் இஷ்டம் அவங்க ஃபீல் பண்றாங்க.
ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் பண்றேன்னா, அவர் சொல்றாரு தட் நாங்க வந்து ப்ரொடெக்ட் பண்றோம் போலீஸ்னால. நம்பர் டூ பாயிண்ட் வந்து அவன் இன்னோசென்ட் இருக்காரு சொல்றீங்க, இது ரெண்டுமே அப்படி கிடையாது.
இல்ல, நான் ஒத்துக்கிறோம்.
நாங்க வந்து taking time to investigate, okay time எடுத்துட்டு தான் இப்போ சிபிசிஐடி இருக்கும், சிபிசிஐடி இன்வெஸ்டிகேட் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து வந்து அவங்க ரோல் கண்டுபிடிச்சா கண்டிப்பா வந்து
கண்டுபிடிச்சா இல்ல, இப்போ மர்டர் பண்ண உடனே ஃபர்ஸ்ட்
I got your
first information father
Jayakumar Jayakumar
first அவன் மர்டர் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது ஃபர்ஸ்ட் பாக்குறது
அமைதியா இருங்க. ஒரே விஷயம் தான். இருங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இல்ல, இப்போ வந்து ஃபர்ஸ்ட்
இருங்க. இல்ல, நம்ம டிமாண்ட்ல கரெக்டா இருக்கும். சரிங்க.
ஒரு டிமாண்ட் ஒண்ணுமே கேட்கல. வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றது அவங்க ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்றான். நாங்க சோ ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்ணா ஃபாதர் சொல்லாம இவன் எப்படி செஞ்சிருப்பான்? இது ஒரு கேள்வி, சந்தேகம் இருக்கு. இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க பாருங்க, வேண்டாம் சொல்ல. ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து அவன் முதல்ல எடுத்த உடனே ஃபாதருக்கு தான் ஃபோன் பண்றான். அப்பா நான் அவனை வெட்டிட்டேன், அது அஃபென்ஸா இல்லையா? அவன் ஃபாதர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாரு அவன் பையனை காப்பாத்துறதுக்கு. நீ போலீஸ்ல கொண்டு செக்யூர் பண்ணி கொடுக்குறாரு, உங்ககிட்ட அவங்க ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அக்யூஸ்ட் இவரா அவனா? சோ அப்ப இவர் சொல்லாம மர்டர் பண்ணிக்க மாட்டாங்கிறது தான் எல்லா மக்களுடைய எண்ணம், எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அப்போ சோ அவங்க அப்பா அக்யூஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வர்றாருல்ல, எப்படி அவரை போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறீங்க? இதுதான் நடந்து போச்சே. இவர் தானே சொல்றாரு உங்க போலீஸ்க்கே என் பையன் மர்டர் பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் விட்டுருவீங்களா?
அக்கரன்ஸ் அவங்களுக்கு தெரியாம நடக்கலையா? இந்த இவ்வளவு பெரிய மர்டர் வந்து அவங்களுக்கு தெரியாம
ஏன் அதுல ஏன் நமக்கு என்ன டவுட்? இது ஏன் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்? பண்ணிடலாமே, கிளியர், வெரி கிளியர். அவன் தான் இன்ஃபார்ம் பண்றான், செல்போன்ல செக் பண்ணுங்க, அவன் ஃபோன் பண்றான். அப்ப அப்பா சொல்லி தானே மர்டர் இந்த பையனை பண்ணிக்கணும். ஸோ அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு கனெக்ட் இல்லாம செய்வானா? எல்லாருடைய கேள்வி அதுதானே.
அது எல்லாம் ஆங்கிள்ஸ்
இல்ல.
சிபிசிஐடிக்காரங்க கோஆர்டினேட் பண்ணி அதை எல்லாம் சொல்றாங்க பார்த்து.
இல்ல இல்ல sir, already named in F I R, Prevention of Atrocities.
Ground for
இப்ப அவனை என்ன பண்ண நமக்கு
அது எப்படி டிசிஷன் பண்ணுவீங்க? அதான் footage.
But family is very strong, they want.
See this logic.
Arrest பண்ணலாம். நான் என் பொண்டாட்டி எல்லாம் இறந்து போயிடும். அரெஸ்ட் பண்ணியே தீரணும். நான் அவர் சீரியஸா இருக்காங்க, எங்க அம்மா சீரியஸா இருக்காங்க. நான் நாலு நாளா சாப்பிடல. நாளைக்கு என் வீட்டுல மூணு உயிர் பறி போயிடும், உறுதியா போயிடும். எந்த மாற்றமும் கிடையாது.
சார், இதுல நான் ஒரு நோ
அவ கைது பண்ணியே தீரணும்.
சார், நீங்க
என் வீட்டுல நாளைக்கு மூணு உயிர் பறி போயிடும்.
நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றது பத்தி அதுல வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஒரே கேள்விதான், வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு? ஃபாதர். ஃபாதர் கொடுக்குறாரு. ஃபாதர் கொடுக்காரு. இவன் மர்டர் பண்ணோன்னா யாருக்கு சொல்லியிருக்கணும்? நான் மர்டர் பண்ணேன், சரண்டர் ஆனா என்ன பண்ணணும் சார்? நான் நேரம் மர்டர் பண்ணிட்டு நேரா ஒன்லி ஸ்டேஷன் வந்துட்டு இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், நான் தான் சார் மர்டர் பண்ணணும்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் மாதர் ஃபாதருக்கு பண்றாங்கன்னா இது என்ன பிளானா இல்லை?
போலீஸ் ஃபேமிலி தான்
போலீஸ் ஃபேமிலி
அதான் தைரியமே.
இல்ல, ஒரு தலைவர் சொல்ற பாயிண்ட்ல நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. The F I R itself shows the abetment, section forty nine of B N S S அதுவும் போட்டிருக்கிறீங்க. அந்த அது ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா கவர் ஆயிருது இல்லையா?
Discuss it. அது we will-
நான் சொல்ல எதுல ஏன் உங்களை வந்து இப்ப
தலைவர் சொல்ற பாயிண்ட் நீங்களும் அக்செப்ட் பண்ணிட்டீங்க.
நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றேன், தனியாக தான் பண்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. பட் வந்து அஷ்யூர் நம்ம வந்து ப்ராப்பர் ஆக்ஷன் எடுப்போம். We tell them.
நம்ம கிளீன் சிட் யாருக்குமே கொடுக்கல sir.
Action means
இல்ல, யாருமே கிளீன் சிட் கொடுக்கல. இன்வெஸ்டிகேட் பண்ண நேத்து அவர் வந்திருந்தாங்க. நேத்து அதான் சொன்னேன் நான். இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம்.
அனுப்பிச்சு வச்சேன், நான் தான் அனுப்பிச்சு வச்சேன்.
தெரியும், நான் பேசினேன், கேளுங்க. எல்லாம் இருந்தா இல்ல.
நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். உங்களை போயிட்டு வாங்க, அவங்க கூப்பிடுறா, ரெஸ்பெக்ட் கொடுத்து நான் தான் எல்லாத்தையும் ஆனா நீங்க வந்து அவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கும் கன்வின்ஸ் பண்ணதுக்கும் தான் அவங்களுடைய டிமாண்ட் என்ன?
ஒரு மணி நேரம் பேசினேன். எதுக்கு? நான்- நான் கேட்டேன் அவரை.
ஒரே டிமாண்ட் தான், அவங்க ஃபாதர் முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு வேற எந்த டிமாண்ட் இல்ல, இன்வால்வ்ட் இன் this case, அவ்வளவுதான். இந்த கேஸ்ல அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. நீங்க சொன்னா விசாரிக்கிற விசாரிக்க, எப்போ விசாரிச்சு எப்போ உன் பாடி எடுத்துருக்காங்க. இந்த மதர் சாப்பிடல, இவர் சாப்பிடல, ஃபேமிலி ஃபுல்லா சஃபர் ஆகி இன்னைக்கு மூணாவது நாள் பட்டினியா இருக்காங்க. நான் இவங்களுக்கு எதாவது ஆகி போச்சுன்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் ஓப்பனா சொல்லிட்டேன். ஆ, எல்லா வில்லேஜஸும் இங்க காத்திருக்கோம். அவ்வளவு பேரும் என்ன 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 நினைச்சிட்டு இருப்பாங்க? இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன நினைப்பாங்க, கவர்மெண்ட் என்ன நினைப்பாங்க, யோசிச்சு பாருங்க.
இல்ல, அமைச்சர்களுக்கு நாங்க இன்னொன்னு கோரிக்கை வைக்கிறோம்னா இவங்களை கைது பண்ணணும். பிளஸ் வந்து விரைவு நீதிமன்றம் மூலமா வழக்கை ஒரு மாசத்துல நடத்தணும். இப்ப நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் அந்த மாதிரி நடத்தணும் போல இது எல்லாமே சேர்த்து தான், எல்லாமே சேர்த்து தான்.
ஃபாஸ்ட் ட்ராக்கிங் ஆஃப் கேஸ் அது கண்டிப்பா.
குண்டாஸ் உடைச்சிட்டு வந்துடுறாங்க. This is a similar occurrence இந்த சவுத்துல.
No, no, we will take it.
தொடர்ந்து கொலை நடந்துட்டு தான் இருக்கு.
We will write it to them.
goondas போடுறீங்க, the case is not standing, they are coming out. அப்போ
No, no, நிறைய கேஸ் கன்விக்ஷன் வாங்கியிருக்கோம்.
கேஸ் ஸ்டாண்ட் ஆகணும்னு சொல்லி தான் இன்வெஸ்டிகேஷன்
வெரி
இந்த கேஸை பொறுத்த மட்டும் இல்ல, ஒரே டிமாண்ட் தான் Sir, வேற எதுவுமே அவங்க CBCID கூட கேட்கல.
எவிடன்ஸ் கேதர் பண்றோம்னு சொல்றேன் நான். I want the case to be convicted.
அவன் வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவங்க அப்பா கொடுக்குறான். அப்பா அவங்க அப்பாட்ட சொல்லாம வந்து மர்டர் பண்ணிப்பானா? எல்லாருமே கேள்வி, நான் மட்டும் கேள்வி. அப்பா அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம செய்யல. சோ அவன் பேட் ஹேபிட், அவன் வந்து கஞ்சா அடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், பாத்தீங்களா? அவன் அருவா வச்சு போஸ்ட் கொடுக்குறது, அருவா வச்சு வைரல் பண்றது எல்லாம் பண்ணிருந்தான். அப்ப அந்த இடியட் அவங்க ஃபாதர் மதர் அவனை தட்டி கேட்க தவறிட்டாங்கல்ல.
மாரல்
சப்போஸ் அப்பா அம்மாவுக்கு தெரியாமலே மர்டர் பண்ண உங்க ஆப்ஷன்ல வச்சுக்கிட்டா கூட அந்த இடியட்னால அவங்க உள்ள போட்டுரும், தப்பே இல்லை.
அவங்க அப்பா தான் பண்ணாங்கன்னா அந்த பையன்டே ஸ்டேட்மெண்ட் வாங்கிட வேண்டியது.
அது வாங்குறது பெரிய விஷயமா, நம்ம தான் கையெழுத்து போட போறோம்.
அப்ப கைது பண்ணியே தீரணும்.
சார் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றது சார், நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றத பத்தி எங்களுக்கு அது வந்து ப்ராப்ளமே கிடையாது.
என் வீட்டுல நாளைக்கு மூணு உயிர் பறி போயிடும்.
ஒரே கேள்விதான், வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு? ஃபாதர் கொடுக்குறாரு. ஃபாதர் கொடுக்கறா, இவன் மர்டர் பண்ணா யாருக்கு சொல்லிருக்கணும்? நான் மர்டர் பண்ண சரண்டர் தான் என்ன பண்ணணும் சார்? நான் நான் மர்டர் பண்ணிட்டு நேரா ஒன்லி ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சு நான் தான் சார் மர்டர் பண்ணணும்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் ஃபாதர் ஃபாதருக்கு பண்றானா இது என்ன பிளானா இல்லையா?
இல்ல இல்ல சார், ஒரே
போலீஸ் ஃபேமிலிங்க தான் அவர் தைரியம்.
போலீஸ் ஃபேமிலி
அதான் தைரியமே அவருக்கு.
இல்ல, ஒரு நிமிஷம். தலைவர் சொல்ற பாயிண்ட்ஸ் நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றது அவங்க ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்றான். நாங்க சோ ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்ணா ஃபாதர் சொல்லாம இவன் எப்படி செஞ்சிருப்பான்? இது ஒரு கேள்வி, சந்தேகம் இருக்கு. இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க பாருங்க, வேண்டாம். ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து அவன் முதல்ல எடுத்த உடனே ஃபாதருக்கு தான் போன் பண்றான். அப்பா நான் அவனை வெட்டிட்டேன், அது ஒரு அஃபென்ஸா இல்லையா? அவன் ஃபாதர் போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாரு, அவன் பையனை காப்பாத்துறதுக்கு. இப்ப நீ போலீஸ்ல கொண்டு செக்யூர் பண்ணி கொடுக்குறாரு, உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அக்யூஸ்ட் இவரா அவன்? சோ அப்ப இவர் சொல்லாம மர்டர் பண்ணிக்க மாட்டாங்கிறதா எல்லாரும் மக்களுடைய எண்ணம், எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அப்போ சோ அவங்க அப்பா அக்யூஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வர்றாருல்ல, எப்படி அவரை போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறீங்க? இதுதான் நடந்து போச்சே. இவர் தானே சொல்றாரு உங்க போலீஸ்க்கே என் பையன் மர்டர் பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் விட்டுருவீங்களா? ஏன் அவனை காப்பாத்து?
அக்கரன்ஸ் அவங்களுக்கு தெரியாம நடக்கலையே.
நான் அவங்களை விசாரிக்க முடியும்.
கஸ்டடி கூட இவனை ஓடிச்சுட்டு போறான். நீ ரிமாண்ட் பண்ணது கூட கேட்ட கஸ்டடி
அதான் ரிமைண்ட் பண்ணதான் கஸ்டடி இருக்கு. ரெண்டு பேரையும் ப்ராப்பர்
இல்ல, நம்ம கஸ்டடி எடுக்காம அதை பத்தி இல்லாம அவனை வந்து சம்மந்தமே இல்லைன்னு இவங்க சொல்றது எப்படி
இவங்க எப்படி சொல்ல முடியும்
அது எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குற எடுக்க வேண்டியதானே
சொல்லு? இந்த ரெண்டு பேரும் விசாரிக்கணும். விசாரிக்கணும்னா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுக்கணும்.
தம்பி? நடக்கும், இப்ப நடக்கல பாரு, ஒரு மணி நேரத்துல பாரு நடக்கும், அரெஸ்ட் இருக்கும் பாரு.
நல்ல விசாரிங்க, ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுங்க, எடுத்து விசாரிங்க.
நான் விசாரிங்க, ரிமாண்ட் பண்ணுங்க. நாங்க எங்களுடைய டிமாண்ட் இதுதான். டிமாண்டுங்கிறத விட
நியாயமா பண்ணலாம் பாக்குறோம். நாங்க வந்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிட்டோம். கண்டிப்பா வந்து
அந்த சிபிசிஐடி என்கொயரி எங்களுக்கு தேவையில்லை, இவங்க ரிமாண்ட் ஆகணும். நீங்க பேசுங்க சார், பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
நீங்க சொன்னதை நோட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்தார்.
சரி வரீங்களா?
நான் வரேன். அங்கதான் இருக்கேன்.
சரி.
ஐசியோட உட்காந்து பேசி நீங்கள் சொன்னதை பூரா வாங்கிட்டாங்க.
சரி,
சிபிசிஐடி கொடுத்ததுனால ஒரு வார்த்தை அவங்க பேசி இல்லை கே
அதை நாங்க கேட்கவே இல்லையா. சிபிசிஐடி எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
கேட்கல கேட்கல கேட்கல.
கேட்கல,
அவங்கள அரெஸ்ட் பண்ணா போதும், எங்களுக்கு டிமாண்ட் ஒண்ணுதான்.
பேசிட்டு வந்தாங்க. நீங்க போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துடுறேன்.